ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா பிலிகுண்டில் இருக்கோம். பிலிகுண்டில் இப்போ நாங்கள் போட் ஹவுஸ் போக போகிறோம். ஒகேனக்கல் போட்டிங் விடாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து நம்ம கஸ்டமர் வந்து பிலிகுண்டில் வந்து போட்டிங் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கூப்பிட்டு வந்திருக்கோம். இங்கே வந்தீங்கன்னா பார்க்கிங் இடம் இருக்குது. அதே போல் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்து லேக் ஓட்டுற மாதிரி இருக்குது. போட்டிங் போகலாம், நீங்கள் எல்லாமே விசிட் பண்ணலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை போட்டிங் கூப்பிட்டு போகிறவர் அமுல்ராஜ் இவர் பேர். என்னுடைய பேர் அம்சராஜ், இவர் பேர் அமுல்ராஜ். இன்னும் சற்று நேரத்தில் நம்ம போட்டிங் ஏற போகிறோம். அந்த காணொலி காட்சி பார்க்கலாம். இப்பொழுது நாங்கள் பரிசல் பயணத்தை தொடங்க உள்ளோம். அம்மா எல்லாம் லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கோங்க. இப்போ பரிசல் பயணத்தை நாங்கள் தொடங்குகிறோம். ஒரு வேளை இப்போ நாங்கள் பரிசல் பயணத்தை தொடங்கி விட்டோம். இவர் நம்ம என்ன பேருண்ணா உங்கள் பேர்?
ரமேஷ்.
ரமேஷ் அண்ணா. இவர் பாலாமணி,
பாலாமணி. இசைராஜா.
இசைராஜா. நம்ம காரைக்கால் தான் வந்திருக்காங்க. இப்போ ஒகேனக்கல் போட் ஹவுஸ் இல்லாதனால நம்ம பிலிகுண்டில் பார்த்தீங்கன்னா அங்கே போட்டிங் போயிட்டுருக்கோம். இப்போ அருமையாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த இடத்த வந்து நீங்களே விசிட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இவர் பேர் பார்த்தீங்கன்னா அமுல்ராஜ்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆனால் சூப்பரான ஒரு போட்மேன், போட்டிங் கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. நானும் ஒரு போட்மேன் தாம்சராஜ். நான் ஒகேனக்கல் போட்டிங் ஓட்டிருக்கேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போட்டிங் விடாதனால நம்ம பிலிகுண்டில் வந்து போட் ரைட் நம்ம கஸ்டமர் கூப்பிட்டு போயிட்டு இருக்கோம். மேலும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.
நாங்கள் இப்போ அமுல்ராஜை நம்பி போயிட்டுருக்கோம்.
ஓகே, நம்ம அமுல்ராஜ் என்ன நம்பி தான் போட்டிங் போயிட்டுருக்கோம். இப்போ இங்கே இந்த இடத்துலலாம் முதல்ல பார்க்க முடியுமா தம்பி?
முதல்ல இப்போ பார்க்க முடியாதுண்ணா.
முதல்ல இருக்காதா?
எப்போ முதல்ல எனக்கு பார்க்கவே வேணாம்.
முதல்ல எல்லாம் இருக்குமா இந்த இடத்துல? முதல்ல இப்போ பார்க்க முடியாதுன்றாரு. ஏன்னா வெயில் சரியான வெயிலுங்க.
ஏன் அதை பார்க்கணும்?
நான் ஒரு 10 வருஷமாக ஓட்டுறேண்ணா.
10 வருஷமாக.
ஏன் அவனா
ஆமாம், அமுல்ராஜ் 10 வருஷமாக ஓட்டிருக்காரு.
நாங்கள் தண்ணி மெஷர்மெண்ட் அளவு அடிக்கிறது, ரீடிங் எவ்வளோ தண்ணி வருது, எவ்வளோ தண்ணி குறையுது, அந்த இடம்.
ம். ஓ, அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோமா நம்ம?
இப்போ நம்ம தாண்டி போகிறோங்க மலைமேட்டுக்கு.
ம். எப்படி இடம்லாம் சூப்பராக இருக்குமா எப்படி?
மலைலாம் நல்லா நல்லா இருக்குது இடம்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ம். ஓகே. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கேரஸ் அணை அங்கே, அதாவது பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலேருந்து மைசூர் டேம்லேருந்து வந்துட்டு இருக்கு. அங்கேருந்து வந்துட்டு இப்போ நம்ம தமிழ்நாடு மேட்டூர் டேம் இருக்கு இல்லைங்களா, அங்கே போகுது.
அங்கே
அங்கேருந்து இது மேட்டூர்லேருந்து பவானி, ஈரோடு, திருச்சி, தஞ்சாவூர், கல்லணை அந்த அந்த வழியாக தான் போகுது இந்த தண்ணி. இப்போ வந்து கர்நாடகா ஃபுல்லாக மழை பெஞ்சுன்னா தண்ணி ஃபுல்லாக வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது இந்த இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த கோடு தெரியுது பார்த்தீங்களா, இந்த லைன்ஸ் தெரியுது பாருங்க கோடு.
அது என்னண்ணா ரோப்பா?
அதை வந்து தண்ணி அளவெடுக்கிற இடம்.
தண்ணி மெஷர்மெண்ட் அளவு எடுக்கிறது ரீடிங்கு.
இது எவ்வளோ தண்ணி வருது என்னன்றது இங்கே தான் கரெக்டாக அந்த இது சொல்லுவாங்க, டீட்டெயில் சொல்லுவாங்க இந்த இடத்துலலாம். இந்த உயரமாக இருக்குது எதுக்கு அது?
அது ரோப்பு போட் சேஃப்டிக்காக கட்டிக்கிற போகிறாங்க கவுருக்கு.
ஆ, ஆமாம்.
அது சேஃப்டியாக கட்டினா தான் நாலா பக்கம் துடு போட்டு கிராஸ் பண்ணிக்கிறது.
ஆ, இதே தண்ணி அளவெடுக்கிற பிலிகுண்டு.
அளவு எடுக்கிறது.
இதுதான் பார்த்தீங்கன்னா தண்ணி
தண்ணி அங்கே வரைக்கும் வரணும். அந்த எட்டு வரைக்கும் வரும்.
ஆ
சிவப்பு எட்டு வருது பார்த்தீங்களா? ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பாரு அங்கே இருந்துச்சு.
மேலே அந்த மண் ஏறுது.
மண் ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆ
அது அங்கே இருந்துச்சு தண்ணி.
பாருங்கள், இந்த லைன்ஸ் தெரியுது பாருங்க, கோடு, இந்த ஒயரு, இந்த அளவுக்கு தண்ணி போகுமா. இந்த தண்ணி வந்து அளவெடுக்கிற இடம் இதுதான். அந்த போட் ஹவுஸ் தான். தண்ணி வந்து எவ்வளோ இருக்குது என்னான்ட்டு நம்ம கவர்மெண்ட் ஸ்டாஃப் அங்கே போய் பார்க்குற இடம் இது. இப்போ அடுத்தது எந்த பிளேஸ் போயிட்டுருக்கேன் நாம?
நான் மணல் போகிறேன்.
மணல்மேடுக்கு போகிறோம். அங்கே என்ன என்ன இருக்குது? அங்கே குளிக்கலாமா?
குளிக்கலாம், குளிக்கலாம்.
நல்லா இருக்குதானே இடம்லாம்?
ஆமாம், இடம்லாம் நல்லா இருக்கு. மணலே இருக்கு.
எப்படி ஜென்ஸ் மட்டும் குளிக்கலாமா இல்லை ஃபேமிலியாக வந்து குளிக்கலாமா?
குளிக்கலாம், ஃபேமிலியும் குளிக்கலாம்.
ம்.
எல்லாருமே குளிக்கலாம் அந்த இடத்துல.
சூப்பராக இருக்குன்றீங்க பண்ணா.
ஆ, நல்லா இருக்கும். ஹைலைட் மாதிரி.
சரி சரி சரி, அந்த இடத்த இப்போ நாங்கள் பார்க்க போகலாம்.
பண்ணி சாப்பிட்டுட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு.
ஆ. சரி, மீன்லாம் வாங்கிட்டு வந்து இந்த இதில் வந்து நம்ம மசாலா போட்டு கொண்டா மீன் ஃப்ரை நாங்கள் சாப்பிட்லாம்.
சூடாக சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ நீங்களே பண்ணி குடிப்பீங்களா அந்த மாதிரி?
நாங்களே பண்ணி தரோம்.
இப்போ மீன்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து கட் பண்ணிட்டு இங்கே மசாலா போயிட்டு ஊற வச்சு குளிக்கலாம், அப்படி சாப்பிட்லாம், குளிக்கலாம்.
போட்டு இங்கே ஊற சாப்பாடு ஹோட்டல் பண்ணி எடுத்து இங்கிருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருவோங்க.
ஆ.
கூட மீன் எடுத்துருவாங்க.
சரி சரி, ஓகே.
வராதுக்கு முன்னாடி.
ஓ, நல்லா அருமையான இடம் இருக்கா? நிழல் அதிகமாக இருக்கும். சரி, அது என்ன மலைன்னு சொன்னீங்க?
பொன்னாச்சி.
பொன்னாச்சி மலை.
பொன்னாச்சி மலை.
ஆ, ஓகே. கர்நாடகா சைடில் இருக்குது.
உரியம்.
புரியும்.
எல்லாமே போகலாம்.
ம்.
ரோடு.
இப்போ வீரப்பன் இந்த இடம் சுற்றிருக்காரா?
கர்நாடகா பக்கம்லாம் அதிகம்.
வீரப்பா அதிகமாக சுற்றிருக்காருன்றீங்க இந்த இடத்துலலாம்.
பக்கம் தான் ஏரியா.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா வீரப்பன்லாம்?
நான்லாம் பார்க்கலாம்.
வீரப்பன் பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்தேன்.
நீங்கள் பார்க்கல, நீங்கள் சின்ன பையன் பார்த்துருக்க மாட்டீங்க. உங்கள் அப்பா அந்த மாதிரி அம்மாலாம் பார்த்துருப்பாங்க.
நாங்களாம் பார்த்துருப்போம்.
ஆ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மணல்திட்டுக்கு போக போகிறோம். அங்கே தான் குளிக்கின்ற ஸ்பாட் இருக்குது. குளிக்கலாம், நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணலாம்.
இது எல்லாமே மணல். தண்ணி குறைஞ்சி போச்சுன்னா இதெல்லாம் போட்டு போகுது தெரியுங்களா? அது எல்லாமே ஃபுல்லாகவே மணல். தண்ணி வந்ததுக்கு உங்களுக்கு தெரியல மணல்.
இவ்வளோ தண்ணி அதிகமாக மூடி இருக்கு.
மூடி.
ம். இது மணல்மேட்டு பக்கம் வந்துட்டுமா நம்ம இப்போ? ஒரு வேளை இப்போ கடக்க போகிறோம். இறங்கி நல்லா அருமையாக குளிக்கலாம்.
வந்து விட்டார் இசைராஜா.
இந்த தண்ணி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒகேனக்கல் ஃபால்ஸ்க்கு போகிறது. மூலிகை தண்ணி இந்த தண்ணி தான்.
இதுல வந்து மூலிகை உண்மையாவே மூலிகை
நம்ம நெருங்க போகிறோம் இப்போ. அந்த இடத்த நெருங்க போகிறோம், நெருங்க போகிறோம்.
கண்ட காட்சி நான்.
நெருங்கி விட்டோம், நெருங்கி விட்டோம். இதுதான் குளிக்கின்ற ஸ்பாட்டு. இங்கே எல்லாமே நல்லா குளிக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனன்ஸாக தான் இருக்குது. பயங்கரமாக இருக்குது இடம். பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பயங்கரமாக. ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியாக நல்லா அருமையாக குளிக்கலாம். இந்த இடத்துல ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணலாம். நீங்களும் வந்தீங்கன்னா ஒகேனக்கல் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். மேலும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
பிலிகுண்டு பரிசல் பயணத்தை முடித்து விட்டு இப்போ நாங்கள் ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கோம்.
அவரோட செப்பல் நான் வாங்கி போட்டுக்கிட்டேன்.
ரவுண்டு அட்டகாசமான ரவுண்டு.
ஏப்பா வேணாப்பா.
அட்டகாசமான ரவுண்டு.
ஓகேண்ணா. செம.
அட்டகாசமான ரவுண்டு இப்போ முடித்து விட்டு இப்போ ரன்னிங்கில் போக போகிறோம். வானம் சுத்தம், எல்லாமே சுற்றினா பயங்கரமாக இருக்கான்.